பல்லாவரம் அருகே கவனக்குறைவாக தண்டவாளத்தை கடந்தபோது மின்சார ரயில் மோதி கல்லூரி மாணவர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சென்னை பல்லாவரம் குரோம்பேட்டை ரயில் நிலையம் தண்டவாளத்தில் இளைஞர் ஒருவரின் சடலம் தலை சிதைந்து கிடப்பதாக தாம்பரம் இருப்புப்பாதை போலீசாருக்கு கிடைத்த தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உடலை கைப்பற்றி சோதனை செய்தனர். அப்போது அவர் வைத்திருந்த ATM கார்டை கொண்டு விசாரணை செய்ததில் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த 20 வயதான வினித்குமார் என்பதும் சென்னையில் உள்ள தனியார் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்து வந்ததும் நேற்று இரவு கவனக்குறைவாக தண்டவாளத்தை கடந்தபோது கடற்கரையிலிருந்து தாம்பரம் நோக்கி வந்த மின்சார ரயில் மோதி அவர் உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.